அழகீஸ், நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்புக்கு வந்தோம். ஸோ வந்துட்டு இங்கே ஸ்விம்மிங் பூலில் பாருங்கள், நாங்கள் நைட்டே குளிச்சிட்டோம்.
செம்ம க்ரௌட் அழகீஸ், ஸ்விம்மிங் ஃபுல்லாக எல்லாமே வச்சுருக்கேன்.
ஆனால் ஒரு நைட்டு ஒரு சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் காரை பேட்ரியை பொசிக்கிட்டாங்க.
ஃபுல் டவுன் பண்ணியாச்சு.
இப்போ காரை தான் பார்க்க போகிறோம். போயிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகி கிளம்பணும். இங்கே வந்து உட்காரக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ஒரே
இது வந்து ஒரு வில்லா, வில்லா தான்டா தம்பு.
ம்
ஸோ ஹோட்டல் இல்லை, வில்லா. ஸோ வாங்க அலெக்ஸ், நம்ம கார் என்ன நிலைமைக்கு போய் பார்ப்போம். எல்லாம் காருக்குள்ளே வாந்தி எடுத்து வச்சுருக்கானுங்களா இல்லை என்ன பண்ணி வச்சுருக்கானுங்கன்னே தெரில, பார்ப்போம்.
ஆ இப்போ வாங்க போகலாம், வாங்க அழகீஸ்.
இப்போ தான் வளகாப்புக்கு தேவையான டெக்கரேஷன்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இது முடிச்சிட்டாலும் எங்கள் கார் ரெடி ஆனால் தான் நாங்கள் போக முடியும்.
ஃபங்க்ஷன் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகும்னு தெரியல, போய் போக தெரியும் எனக்கு.
அதனால தான் இப்போ கார் கிட்ட போகிறோம். ஆனால் அது ஏன்னா நைட்டெல்லாம் காருக்குள்ளே ஏசி போட்டு படுத்துட்டு இருந்திருப்பாங்க போல் பசங்க. ஸோ என் காரை வாமிட் பண்ணி வச்சுருக்கானுங்களா என்ன பண்ணி வச்சுருக்கானுங்கன்னு தெரியல. பேட்ரி போயிடுச்சா மொத்தம்.
சின்னதாக ஒரு
ஸ்டார்ட் ஆகல அடி. ஏன் சாணுக்கு இந்த ஏரியா தானே தெரியலையா ரெடி பண்ணுறவங்க?
பாப்பா அப்படி இல்லைன்னா வர சொல்லுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா காரை பேக்கில் தள்ளுறோம் இல்லையோ ஃப்ரண்ட்டில் தள்ளிட்டு இருக்கோம். ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு. ஆனால் நான் ஒத்த கையிலே தள்ளுறேன். ஏ தள்ளு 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 தள்ளு, ஏ என்ன தள்ள முடியல.
இங்கேருந்து இங்கே தான் இறக்கமா?
இதாக இருக்கும். இது மேடு, இது மேடு.
ஆமாடி, தள்ளு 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 தள்ளு. ஐயோ ஜஸ்ட் மிஸ் அலிஸ். இவன் பசங்க முன்னாடி தள்ளிட்டு இருக்கானுங்க, இவன் வந்து பிரேக் போடல. ஜஸ்ட்டு
100 வரை தப்பினார் தப்பினார்
இந்த நூல் இலையில அடுத்தவன் காரில் தட்டாமல் நிற்கிடுச்சு. அப்பாடி எனக்கு ஹார்ட்டே வெளியே வந்துடுச்சு.
காணா.
மீன் மேலே தான் வரும். எல்லாம் வர போகிறானுங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி பண்ணிட்டு.
என்ன முக்கியம்?
இப்போ எனக்கு இருக்குது, எவன் ரிப்பேர் பண்ணானுங்களோ அவனுக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அழகீஸ், நான் வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டோம். காருக்கு வந்து நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க வந்து மதியத்துக்கு மேலே தான் வருவோன்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு அண்ணா செந்தில் அண்ணான்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அந்த அண்ணா ஒரு ஆஃப் அன் ஹவரில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. கார் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு தெரில. நான் எனக்கு வேறு பசிக்குது இந்த டென்ஷனில். பட் மாமா சாப்பிடக்கூடாது, ஏன்னா 12 மணிக்கு மேலே தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டான். ஸோ இந்த ட்ரெஸ் தான் அழகீஸ் மார்னிங் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நைட்டு வந்து அப்படியே ஜாலியாக வைப் பண்ணிட்டு இருக்கனால வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் தான் எடுத்துட்டேன். சரி, இப்போ வந்து இந்த ரூமை விட்டு நம்ம போகலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். இது வந்து என்னோட ட்ரெஸ் கொண்டு வந்தது. இது வச்சுட்டு போகலாமா வந்து எடுத்துக்கலாமா?
ஃபஸ்ட்டு போய் வந்து எடுத்துக்கலாம்.
சரி ஓகே, இங்கே இருங்க, வாங்க அழகீஸ் போவோம்.
ம்.
நான் வந்து இப்போ என்னன்னு தெரியுமா, இந்த ரூமில் பஞ்சாயத்து இதை எடுத்துட்டு வெளியே போகாமல் போய் கதவை சாத்திட்டோம்னா அவங்க வந்தால் தான் அலெக்ஸ் திறக்க முடியும். ஏன்னா இது வந்து வெளியே இருந்தால் தான் திறக்க முடியும். வாங்க அலெக்ஸ் போகலாம்.
அழகி மெக்கானிக்கல், ஐயோ வாயிலே வர மாட்டேங்குது.
மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் தான்.
ஸோ அவங்க வந்துட்டாங்க. மெக்கானிக் கரெக்டா வந்துட்டாங்க.
மெக்கானிக்
நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம்.
பின்னாடி
அவனை இவனுங்களெல்லாம் நான் செய்வேன் வைக்கலாம். இருங்க யாரு?
இவன் தான் அழகேஷ் முக்கியம்.
இந்த காரை போக்கடிச்சவன் இவன் தான். சார் வந்து ரூமில் தூங்க மாட்டாதான், காரில் தான் தூங்குவாராம்.
அது ஏசியில் இருந்து வரமா.
ஏசி போட்டு என் ரூம்ல ஏசி இருக்குடா.
அது ரூமில் வந்து கொஞ்சம்
வந்துட்டாங்க வாங்க. மெக்கானிக்கல் அண்ணா வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, பேட்ரி தெரியுதா? பேட்ரி வச்சு தான் ரெடி பண்ணுறாங்க. இவங்களுக்கு எதுக்கு இந்த ஆகாத வேலை? ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, முடிஞ்சிட்டே இருக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ளே சாப்பிட வந்துட்டோம், பசிக்குது. ஸோ மாமா என்ன பண்ணுறாங்கன்னா, எஸ் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அழகீஸ் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாச்சு. நாமளும் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு கீழே வந்தாச்சு. ரிட்டன் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சாரீ. ஸோ மாமாவுக்கு எனக்கு சேலஞ்சு என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து red, sorry orange green, மாமா வந்து எல்லோ.
orange green எல்லோ.
எது வரும்னு தெரியல, பார்ப்போம்.
எனக்கு எல்லோ.
நம்மளுக்கு ஆயுதம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். எப்படி
செம்மதம்மா. வேணா அரவிந்த் இன்னும் வாங்கிட்டு சொல்லிட்டா
ஃபேமிலிக்கு தான் தருவாங்க, பேச்சுலருக்கு தர மாட்டாங்க. ஏன்னா இத்தனை ஏன்னு போட்டு வச்சிருக்கான்,
தெரியக்கூடாதுன்ட்டு.
சும்மா கூட பிரியக்கூடாது.
நீயாச்சும் மகளை பாட்டி வாங்கணும் காய்ச்சி
நான் கிரீனு ஆரஞ்சு ரெண்டும்.
உன்னோட தான் படிக்குது இப்போ.
எனக்கு தான் தெரியும், எனக்கு கேஷுவலாக சொல்றதெல்லாம் பதிக்கல. ஏண்டா? ஓ எப்படி சூப்பர். இந்த பிஸ்னஸ் தான் அவங்க, இந்த கம்பெனி தான் வச்சிருக்காங்க, நூல் பிஸ்னஸ்.
அவங்க நூல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இந்த
ஓ இவங்க
நூல் பிஸ்னஸ் இவங்க நூலை வந்து கொடுப்பாங்க. அவங்ககிட்ட வந்து வாங்கி.
எனக்கு டீட்டெயிலாக தெரியாது, ஏதோ கம்பெனி வச்சிருக்காங்கன்னு மட்டும் தெரியும். அவள் தான் அலிஸ். ஓகே அலிஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களை இந்த வீடியோ பெறுவது உங்கள் அபியா.
உங்கள் கேமராமேன் கிரி அவர்கள். Bye bye.
Tata, love you.